பாருங்கள், வெண்டைக்காய் வச்சு நம்ம ஈஸியான ஒரு பொடி மாஸ் பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் நிறைய பசங்களாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, வழவழப்பும் இருக்காது, நல்லாவும் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்திருக்கு. வாங்க இது எப்படி செய்யுதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். பாருங்கள், இன்றைக்கி நான் வெண்டைக்காய் பொடி மாஸ் பண்ண போகிறேன். வெண்டைக்காவை நல்லா இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு துணி வச்சு தொடச்சிட்டு கட் பண்ணிக்கலாம். வாழையும் அடியையும் கட் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் தொடச்சி ஒட்டை எடுத்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா தண்ணி இல்லாமல் க்ளீனாக எடுத்து வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா இது ஒரு 1/4 கிலோ வெண்டைக்காய் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை கட் பண்ணிப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பும் மிளகாயும் ஊற போட்டிருக்கேன். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற போட்டுருங்க. இதை நம்ம இப்போ குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நான் பார்த்திங்கன்னா ஒரு 6 மிளகாய் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கங்க. நான் 2 கைப்பிடி அளவு ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இதை நம்ம இப்போ நைஸாக அரைக்க வேணாம், குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நம்ம வடைக்கெல்லாம் அரைப்போம்ல குறை குறைப்பாக, அந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டு பாருங்கள். நல்லா குறை குறைப்பாக வடைக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டேன். இது பாத்திரத்தில் மாற்றிப்போம். இந்த பருப்புக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துப்போம். இப்போ நம்ம கலரி எடுத்துப்போம். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி வடைக்கு தட்டுற மாதிரி தட்டி நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை அப்படியே நம்ம இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு எடுத்துப்போம். இப்போ பார்த்திங்கன்னா வெண்டைக்காயை கட் பண்ணிப்போம். ரொம்ப மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம அது வேகிறதுக்குள்ளே நம்ம வெண்டைக்காயை கட் பண்ணிப்போம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிப்போம். இப்போ நம்ம வெண்டைக்காயை இது கூட சேர்த்து நான் பார்த்தீங்கன்னா பாதி பாதியாக போட்டு எடுத்துக்கிறேன்.
எண்ணெயில் லைட்டாக பொரிய வச்சு எடுத்துப்போம். எல்லா வெண்டைக்காயும் ஒன்றா போட்டுறாதீங்க, நம்மளுக்கு அப்புறம் குழ குழன்னு ஆகிடும். பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இதை எண்ணெயை வடிகட்டி எடுத்துப்போம். அதே மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறத ரெண்டாக சேர்த்துப்போம், ஒன்றா போட வேண்டாம். இன்னொரு பாதியை இன்னொரு வாட்டி பொரிச்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள், இது நல்லா நம்ம வெண்டைக்காய் இது பண்ணுறதுக்குள்ளே இது நல்லா வெந்துருச்சு. இது நல்லா கையால் நசுக்கி விட்டு எடுத்துக்கலாம். இல்லை மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கோங்க. நல்லா பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும். இது நல்லா ஆற விட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். இல்லைன்னா கையாலேயே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது வெண்டைக்காய் நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம ஏற்கனவே இருக்குங்களா, அதையும் இது கூட சேர்த்துப்போம். இதுக்கு கொஞ்சம் மிளகாத்தூளும் உப்பும் சேர்த்துப்போம். நம்ம கடலப்பருப்புக்கு தானே மிளகாத்தூள் உப்பு சேர்த்தோம். ஒரு அரை ஸ்பூன் அளவு போதும். வெண்டைக்காவுக்கு உப்பு, நம்ம கடலப்பருப்புக்கு உப்பு போட்டு அரைச்சிட்டோம். இது நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுப்போம். நம்ம எண்ணெயில் பொரிச்சோம் இல்லையா, அந்த வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா இவ்வளோ எண்ணெய் நம்மளுக்கு இதாகுது. நல்லா இப்படி அழுத்தி விடுங்க, நம்ம பொரித்த எண்ணெயெல்லாம் வெளில வந்துடும். பாருங்கள், எனக்கு இவ்வளோ எண்ணெய் வருது. நான் நல்லா அழுத்திட்டு எண்ணெயை எடுத்துட்டேன். இந்த எண்ணெயிலேயே நம்ம மறுபடியும் தாளிச்சுப்போம். பாருங்கள், நான் மிக்சியில் போட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அதே எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பருப்பு.
இதில் இந்த எண்ணெயிலே ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே இது வேக வச்சது தான், பச்சை வாசனைலாம் வராது. இப்போ நம்ம இந்த வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். இது நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டு எடுத்தோம்னா ஈஸியான வெண்டைக்காய் பொடி மாஸ் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். இது சாதத்து கூட சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிடும்போது பொரியலாக அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நான் பார்த்திங்கன்னா இது இன்றைக்கி தக்காளி தொக்கு சாதம் பண்ணியிருக்கேன். அதுக்கு இதை நான் ரெடி பண்ணியிருக்கேன். காரக்குழம்பு கூடலாம் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.